காவல்துறை அப்படிங்கிறது மக்களை பாதுகாப்புக்கான இடம் அப்படின்னு நம்ம பாக்குறது போய் ரொம்ப டேஞ்சரஸ் பிளேஸோ என்னவோ அப்படின்னு நம்ம பதறக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா மீண்டும் ஒரு காவல்துறை மரணம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பரவிட்டு இருக்கு. யாரை பத்தி அப்படின்னா மதுரை அண்ணா நகர் பகுதியில இருக்கக்கூடிய தினேஷ்குமார் அப்படிங்கிற வாலிபர் வந்து இறந்து போயிருக்காரு காவல்துறைக்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட போது. சோ இதுல என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. மீண்டும் மதுரையில ஒரு கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கா அப்படிங்கிற விஷயம் வந்து பரவலா பேசப்படுது மதுரை பகுதியில. என்னன்னா மதுரை மாவட்டம் அண்ணா நகர் பகுதியை சேர்ந்த வேல்முருகன் மற்றும் முத்துலட்சுமி இவங்களோட பையன் தான் வந்து பாத்தீங்கன்னா தினேஷ்குமார். இவருக்கு வயசு முப்பது, ஐடிஐ படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு ஒரு பிரைவேட் கம்பெனில. அதிகாலை அஞ்சு மணிக்கு ஒன்பதாம் தேதி நேற்றைக்கு வந்து அவர் வந்து விசாரணைக்கு கூட்டி செல்லப்படுறாரு. ஒன்பது மணிக்குள்ள உங்க பையன் வீட்டுக்கு வந்துருவான் அப்படின்னு சொல்லப்பட்டதா செய்திகள் வருது. ஆனா ரொம்ப லேட் ஆகியும் பையன் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் போய் ரிலேட்டிவ்ஸ் போய் கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா அங்க அந்த பையன் வந்து விசாரணை போது தடுக்கி விழுந்து இறந்துட்டதாக ஒரு செய்தியை வந்து பெற்றோர்கிட்ட சொல்றாங்க. முன்னுக்கு பின் முரணான செய்திகளை காவல்துறையினர் வந்து சொல்றாங்க. சோ இதை ஏற்க மறுத்த இவங்க வந்து பாத்தீங்கன்னா சாலை மறியல் செய்யறாங்க. அந்த பையன் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த பையன். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் அந்த பையனோட உறவினர்கள் எல்லோருமே சேர்ந்து பாத்தீங்கன்னா சாலை மறியல்ல ஏற்பட்டு இந்த மரணத்துக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு கண்டனம் தெரிவிச்சு நேற்றைக்கு நைட்டே வந்து பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியன் அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. இந்த மாதிரியான கஸ்டோடியல் டெத் வந்து தொடர்ந்து நடக்குது, அரசு இது கவனத்துல கொண்டு உடனே வந்து இதுக்கான தீர்வை கொடுக்கணும் அப்படின்னுட்டு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா கிருஷ்ணசாமி அவர்களுமே ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இந்த மதுரையில நடந்த இந்த சம்பவம் குறித்து மீண்டும் ஒரு கஸ்டோடியல் டெத்தா அப்படிங்கிற கேள்வி கேட்கும் வகையில இந்த மரணத்துக்கு நீதி வேணும் அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த custodial death and custodial torture அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சோ சமீப காலங்கள்ல அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா வந்து முன்னாடி ஆட்சி காலங்கள்ல நடந்த எல்லா விஷயத்துமே வந்து பொதுவெளியில வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. பட் ஆனா இப்ப சமீபமா திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய விவகாரங்கள் மூடி மறைக்கப்படுதா அப்படிங்கிற கேள்விதான் இங்க எழுது. அதுவும் குறிப்பா காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்வாதிகார போக்கை வந்து கையாளுறாங்க அப்படிங்கறதான் பல பேரோட கம்ப்ளைண்டா இருக்கு. ஏன் சொல்றோம் அப்படின்னா சமீபத்துல ஒரு R T I report சொல்லுது, நெல்லையில மட்டும் நெல்லை டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் அரெஸ்ட் செய்யப்பட்டு கஸ்டோடியல்ல டார்ச்சர் செய்யப்பட்ட இளைஞர்களோட எண்ணிக்கை மட்டும் பாத்தீங்கன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த டியூரேஷன்ல மட்டும் கிட்டத்தட்ட இருநூத்தி பதினேழு பேரு கஸ்டோடியல் டார்ச்சர் அனுபவிச்சு அவங்க திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ஜிஹெச்ல அட்மிட் செய்யப்படுறாங்க. அந்த மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா இவங்க எல்லோருமே போலீஸால் டார்ச்சர் செய்யப்பட்டுதான் இந்த காயங்களானது இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த போலீஸ் கஸ்டோடியில நடக்கக்கூடிய இந்த டார்ச்சர்ஸ் அப்படிங்கிறது என்ன மாதிரியான டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு, என்ன மாதிரியான செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து இந்த அஜித் குமார் மரணத்தின் போது ஒரு செய்தி சேனலுக்கு சொல்லியிருப்பாங்க, ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க,
This is not happening for the first time in Tamil Nadu. It has happened across governments.
you have to follow the strict rules and regulation கொண்டு வரணும், அவங்களுக்கான ஒரு எஸ்ஓபிஸ் கிரியேட் பண்ணப்படணும், இல்ல அவங்களுக்கான ட்ரைனிங் கொடுக்கப்படணும், இது எல்லாத்தையுமே மாத்தி அமைக்கணும். காவல்துறையினர் அப்படின்னா இப்படிதான் அப்படிங்கிற ஒரு மனப்போக்குல இவங்க போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணிருப்பாங்க. மறுபடியும் தினம் தினம் இல்ல அடிக்கடி இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது நம்ம வாய்ஸ் அவுட் பண்றோம், அதுக்கப்புறம் வந்து அமைதியாயிடுறோம். குறிப்பா சில முக்கியமான நிகழ்வுகளை நம்ம இவங்க கோட் பண்ணியே சொல்லணும். ஏன்னா நம்ம இந்த தினேஷ்குமார் விவகாரம் மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த மாதிரியான காவல்துறை மரணங்கள் அல்லது காவல்துறை டார்ச்சர்ஸ்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இந்த கஸ்டோடியல் டெத் அப்படிங்கிறது இல்லையா, இது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இதோட அபாயம் அப்படிங்கிறது ரொம்பவே உற்று நோக்க வேண்டிய விஷயம். ஏன் சொல்றோம் அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல மட்டும் பாத்தீங்கன்னா நூத்தி ஒன்பது கஸ்டோடியல் டெத் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. இது வந்து திமுகவோட ஆட்சி காலங்கள்ல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் அதிகரிச்சிருச்சு. இதுல ரிப்போர்ட் ஆன விஷயங்கள் மட்டும் பார்த்தோம்னா இருபத்தி நான்கு மரணங்கள் மட்டும்தான் ரிப்போர்ட் செய்யப்பட்டிருந்துச்சு. இதுல வந்து நம்ம கேட்க வேண்டிய கேள்வினா, இந்த ஸ்டேட் மெக்கானிசம் எங்க போயிட்டு இருக்கு, இங்க மனித உரிமை அப்படிங்கிறது பாதுகாக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வியை தான் வந்து மக்கள் முன்வைக்கிறாங்க. நமக்கு எல்லோருக்குமே ஞாபகம் இருந்திருக்கும், திருநெல்வேலி ஏஎஸ்பியா இருந்த பல்வீர் சிங், இந்த கேஸை நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். ஏன்னா இது சோசியல் மீடியா முழுக்க, டெலிவிஷன் முழுக்க பயங்கர வைரலான விஷயம். ஏன்னா அம்பா சமுத்திரத்துல இந்த கஸ்டோடியல் டார்ச்சர் அப்படிங்கிறது ஒன்பது பேருடைய பல்ல புடுங்கினது, அஞ்சு பல்ல புடுங்கி இது ஒரு பெரிய கேஸ் ஆயிடுச்சு. எப்படி வந்து கஸ்டோடியல் டார்ச்சர்ல பல்ல புடுங்கி ஒருத்தரை டார்ச்சர் பண்ண முடியுமா அப்படின்னு இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய வைரல் ஆச்சு. இங்க பர்ஸ்ட் அவுட் ஆனது காரணமா தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆபீசர் மேல சஸ்பென்ஷனே மூவ் பண்ணாங்க. அதுக்கு அந்த கேஸாவும் ஃபைல் ஆகி இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு அந்த விஷயம். சோ இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு இதோட சேர்த்து நம்ம மறக்க முடியாத விஷயம் என்னன்னா, சமீபத்துல நடந்த அஜித் குமாரோடைய டார்ச்சர். இந்த சிவகங்கையில நடந்த இந்த அஜித் குமார் மரணம், இந்த நியூஸ வந்து பாத்தீங்கன்னா எல்லோருமே கிட்டத்தட்ட வந்து சாரி எல்லாம் வந்து நம்ம சிஎம்ஏ சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு வீடியோ எவிடன்ஸ் இருந்துச்சு. அந்த பையனுக்கு தலையில காயம் பட்டதான் ரிப்போர்ட்டும் வந்து சொல்லப்பட்டிருந்தது, டாக்டர்ஸ் ரிப்போர்ட்டும் இருந்துச்சு. இதுக்கெல்லாம் அப்புறமா தான் வந்து நடவடிக்கையானது எடுத்துட்டு இருக்காங்க. சோ எங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கறது தான் கேள்வியா இருக்கு. நம்ம எல்லாம் ஒரு விசாரணைன்னு கூட்டிட்டு போயிட்டு அடிச்சு கொல்லப்படுற அளவுக்கு ஒரு பிரஷர் வந்து காவல்துறையினர் மேல இருக்கா, இல்ல வந்து அவங்கள கையாளுற அரசாங்கம் வந்து சரியா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள் தினம் தினம் அச்சப்பட்டுட்டு தான் இருக்காங்க, கேட்டுட்டு தான் இருக்காங்க. சோ மேலும் சில விஷயங்கள் இந்த சிஸ்டம்ல கோளாறு இருக்கு, இது ரொம்ப புரூட்டலா போயிட்டு இருக்குன்னு சொல்றதுக்கான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்டிஐ மூலமா தெரியப்படுற விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட முன்னூத்தி நாலு இந்த பிரிசன்ஸ் இருப்பாங்க இல்லையா, பிரிசன்ல சென்னை புழல்ல விசாரணை கைதியா கூட்டிட்டு போவாங்க. அவங்கள முன்னூத்தி நாலு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிராக்சர் ஆயிருக்கு. இந்த டேட்டா வந்து ஜனவரி டு அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட டேட்டா சொல்லுது. சோ நீங்க விசாரணைக்குன்னு கூட்டிட்டு போயிட்டு அவங்க கை முறிவு, கால் முறிவுன்னு இந்த மாதிரியான பிராக்சர் ரிப்போர்ட்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி நாலு பேர் சொல்லப்படுது. சோ இதோட நம்பர்ஸ் வந்து அதிகமாகவும் இருக்கலாம். ரிப்போர்ட்டடா சொல்லப்படுறது வந்து R T I மூலமா கிடைச்ச தகவல் அப்படிங்கிறது இதுவா இருக்கு. சோ இதோட சேர்த்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட காவல்துறையின் நிலை அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணிருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஓடுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ninety one percent of Tamil Nadu police வந்து இந்த கஸ்டோடியல் டார்ச்சரை வந்து ஆதரிக்கிற மாதிரியான ரிப்போர்ட் ஆனது வெளியாகி ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. ஏன்னா இந்தியாவிலேயே இந்த மாதிரி வேற எந்த ஸ்டேட்லயும் ஆதரிக்கல இந்த மாதிரியான விஷயத்த. குறிப்பா முப்பத்தி நாலு சதவிகிதம் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் வந்து இதை ஆதரிக்கிற மாதிரியான ரிப்போர்ட்டை வந்து கொடுத்திருக்காங்க. சோ இது என்ன மாதிரியான மனநிலைமையில இந்த ஒட்டுமொத்த சிஸ்டமும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஷாக்கிங்கான விஷயமா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து குறிப்பா திமுக ஆட்சியில நீங்க வந்து ஆளும் கட்சிக்கு ஆதரவா இருந்தீங்க அப்படின்னா உங்க மேலாம் கையே வைக்க மாட்டாங்க. பட் ஆனா அதுவே எதிர்த்தரப்பா இருக்கும், இல்ல நம்ம போய் ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றோம் அப்படின்னா அவங்க உயிருக்கு பாதுகாப்பே கிடையாது. நம்ம மேல ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் போட்டு கேஸ் போட்டு உள்ள வைப்பாங்க. ஏன்னா நேற்றைக்கு இரண்டு நாள் முன்னாடி கூட பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களுடைய நிகழ்வு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அப்பாவே அவர் வந்து ஒண்ணுமே பண்ண கிடையாது. பட் நீங்க ஆளும் தரப்பா இருந்தா நீங்க என்ன மாதிரியான அராஜகங்களும் பண்ணலாம். அதே மாதிரி போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆளும் தரப்புக்கு அவங்களோட கைப்பாவையா இயங்குறாங்க அப்படின்னு பல பேர் குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா ஆளும் அரசு என்ன சொல்லுதோ அதை வந்து கண்ணை மூடிக்கிட்டு காவல்துறையினர் செய்யறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து ரொம்ப காலமா இருக்கு. இது இந்த கா ஆட்சின்னு கிடையாது, முன்னாடி ஆட்சி காலங்கள்லயும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பரவலா பேசப்படுது. அப்போ யாரு பாதிக்கப்படுறாங்க இதுல அப்படின்னா பொதுமக்கள் தான். நம்ம போய் ஒரு கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சமூக அக்கறையோட நீங்க போய் நின்னீங்கன்னா எப்ப நம்ம மேல ஃபால்ஸ் கேஸ் போட்டுருவாங்க, நம்மள கஸ்டடியில எடுத்து டார்ச்சர் பண்ணுவாங்க, நம்ம குடும்பம் நாயா போய் அலையணும் அப்படின்னு சொல்லி அந்த பயத்துக்கே நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போகக்கூடாது அப்படின்னு ஓடி போறவங்க எவ்வளவு பேர் உண்டு. சோ இப்ப யாரை நம்ம இதுக்கு குறை சொல்லணும்? திமுக அரசாங்கத்தை குறை சொல்லணுமா, இல்ல ஒட்டுமொத்த சிஸ்டத்தை குறை சொல்லணுமா? எண்ட் ஆஃப் the டே இவங்க எல்லாம் யாரை பாதுகாக்கிறதுக்காக இருக்காங்க? மக்களை பாதுகாக்க. பட் ஆனா நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போனாலே மரணம், ஒரு விசாரணைக்கு கூட்டிட்டு போனா என் பிள்ளையோ என் புருஷனோ திரும்ப பத்திரமா வருவானா அப்படிங்கிற ஒரு நிலைமையை நோக்கி தானே தள்ளிட்டு இருக்கு. இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் பார்க்கும் பொழுது இன்னைக்கு இந்த பையனோட உயிர் போன மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கு வந்து நம்ம பேசிட்டு கடந்து போறோம். அப்ப இதோட ரூட் காசா என்னவா இருக்கு அப்படிங்கறத தேடணும் இல்லையா? சோ இந்த தினேஷ்குமாரோட மரணம் மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அஜித் குமாரோட மரணமா இருக்கட்டும், அல்லது நடந்த லாக்அப் டெத்ஸ்க்கு எல்லாம் வந்து நம்ம திமுக ஆட்சியில இருக்கக்கூடிய நம்மளுடைய சி எம் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்வாரா? ஏன்னா சும்மா வந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன், நாங்கெல்லாம் எப்போதும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்றதை விட்டுட்டு அவரு கீழே இருக்கக்கூடிய துறைகள்ல என்ன மாதிரியான பிரச்சனை நடக்குது, ஒவ்வொரு உயிரும் வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்டபிள் தான், எல்லாருக்குமே அவங்க குடும்பத்துல இருக்கவங்க முக்கியமானவங்க தான். அப்போ ஒரு உயிர் போகும் பொழுது அதுக்கு என்ன, அதுவும் என்ன ஒரு காரணமும் இல்லாம போற உயிருக்கெல்லாம் வந்து யாரு பொறுப்பேற்குது, அந்த குடும்பம் என்ன ஆகும் அப்படிங்கறத வந்து யோசிச்சு பார்க்கணும். சி எம் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெறுமனே அறிக்கைகளோ மற்ற விஷயங்களுக்கு சொல்றதை விட்டுட்டு இந்த மாதிரியான விஷயத்த கூடுதல் கவனம் எடுத்து அவர் பார்க்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட கோரிக்கையா இருக்கு. மேலும் இந்த தினேஷ்குமார் கேஸ்ல அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.